2017ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வீதி விதிமுறைகளை மீறும் வாகன சாரதிகளுக்கு தண்டப்பணம் 5000 ரூபாய் முதல் 25,000 ரூபாவாக அறவிடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்தின் குறித்த திட்டத்தை வாபஸ் பெறுமாறு கோரி நேற்று ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் நிறைவடைந்தமையை தொடர்ந்து நேற்று நள்ளிரவு முதல் தனியார் பஸ் உரிமையாளர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கொழும்பு, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, கண்டி, பதுளை, மாத்தறை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாடசாலை மாணவர்கள், அரச மற்றும் தனியார் ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பில் தனியார் பஸ் ஊழியர்களுக்கு ஆதரவாக முச்சக்கர வண்டி சாரதிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையினால் கொழும்பு லோட்டஸ் வீதி மூடப்பட்டுள்ளது. அதேவேளை பதுளையில் அரசாங்கத்திற்கு எதிராக தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தினர் மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்ட பஸ்களுக்கும் முச்சக்கர வண்டிகளுக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தக்காளி பழங்களை எறிந்து தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். அதேவேளை மாத்தறை தெனியாய பொதுச்சந்தைக்கு முன்னால் முச்சக்கர வண்டி சாரதிகள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தெனியாய பஸ் தரிப்பிடத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸை தவிர எந்தவிதமான வாகனங்களும் போக்குவரத்தில் ஈடுபடவில்லை. அதேவேளை தனியார் பஸ் உரிமையாளர்களின் பணி புறக்கணிப்பினால் திருகோணமலை நகரில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்து ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அதேவேளை குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள முச்சக்கர வண்டி சாரதிகள் இன்று காலை பிரதான பஸ் தரிப்பு நிலையத்துக்கு முன்பாக வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் அனுராதபுரத்தில் முச்சக்கர வண்டி, பஸ், லொரி மற்றும் வேன் சாரதிகள் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தனியார் பஸ் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பினால் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ்கள் சேவையில் ஈடுபட்டு வருகின்றன. இதேவேளை தனியார் பஸ் ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட பணி புறக்கணிப்பினால் மலைய பஸ் சேவைகளுக்கு பாதிப்பில்லை என ஹட்டன் டிப்போவின் பரிசோதகர் தெரிவித்தார். பஸ் பணி பகிஷ்கரிப்புக்கு முகம் கொடுப்பதற்காக 88 புதிய பஸ்கள் பிரதான வீதியிலும் குறுக்கு வீதிகளிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் வடமாகாணத்தில் எந்தவொரு தனியார் பஸ் உரிமையாளர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடாத நிலையில் போக்குவரத்துகள் வழமை போன்று இடம்பெறுவதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.